ஒரு பிச்சைக்காரன் குபேரன்னா இந்த படம் தான், ஓகேவா? அப்படி அழகா கருத்தை சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பா இந்த பி- குபேரன் பிச்சைக்காரங்களுக்கு அஞ்சு வருஷமா பிரியாணி சோறு தான் போட்டுட்டு இருக்காரு, அதையும் காட்டியிருக்காரு. எனக்கு இது விளக்கமே தெரியாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அதே அண்டா பிரியாணியை நான் சாலிகிராம் பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்து கருத்தை சொல்லியிருக்காங்க. படம் ஒவ்வொரு சீனுமே அப் படமே பார்க்க உள்ள அவங்க ரசிகர்கள் ஒரே ஆற வாரம் கத்தி வாரம், அப்படிதான் கத்தி வரும் ரத்தம் வரும்ன்ற மாதிரி பாசம் வருது. ஓகேங்களா? ஒரு ஐம்ப ஒரு லட்சம் கோடியை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு பிச்சைக்காரனை வச்சு மூவ் பண்றாங்க. கதை புதுசா இருக்குது. நம்ம வந்து நாகார்ஜுன் சார் படம் எடுத்திருக்கிறதால புரியல, நாகார்ஜுன் சார் எடுத்து தமிழுக்கு கொடுத்துருக்கிறாரு. இது முழு தமிழ் படம் கிடையாது, அது எல்லாருமே நமக்கு தெரியும். கண்டிப்பா அஞ்சு லாங்குவேஜ்லையும் நம்ம தனுஷு தமிழண்டா இந்த பிச்சைக்காரனா எப்படி நடிக்க முடியுன்றத அப்படி நடிச்சு காட்டி இருக்குது. கடைசி வரைக்கும் இப்போ கூட என்னால குபேரன் உணரவே முடியல. அப்படி அந்த கதாபாத்திரமாவே நடிச்சிருக்கிறாரு. மியூசிக்கு ஒரு பாட்டு பாடி இருக்கிறாரு, ரிப்புக்கு பணத்தை எடுத்து எரிக்கிறதுக்கு. கடைசியா ஒரு குழந்தைக்கு பத்தாயிரம் கோடியை கொடுத்து படத்தை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. டே கதையை லைட்டா உண்மையாலுமே பிச்சைக்காரனா, உண்மையான பிச்சைக்காரனா லைவ்ல நடிக்க முடியும்னா நம்ம தனுஷுக்கு தான். ஓகேவா? பிச்சைக்காரனை கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு. யாரு? விஜய் ஆண்டனியை கூட தூக்கி சாப்பிட்டுட்டாரு.